துவாரகாவின் மர்மத்தை உடைத்தெறிந்தார் பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் அவர்கள். அண்ணன் மகன் அவர்கள் நிறைய வீடியோ காட்சிகளில் வந்தது dwaraka என்பதில் எங்களுக்கு எங்களுடைய குடும்பத்திற்கும் சந்தேகம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அவர் சந்தேகப்படுறதுல அர்த்தம் இருக்குது. ஏன்னா பிரபாகரன் அவர்களோடு அண்ணன் மகனாகிய அவர் கார்த்திக் என்பவர், அவர் வந்து ஒரு தொலைக்காட்சியில் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் யாரையும் காயப்படுத்தலை, எல்லாருக்குமான ஒரு அறம் வழியில் நின்று பதில் சொல்லி ரொம்ப நிதானமாக பொறுமையாக அந்த ஒரு விடயத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருக்கிறார். அதை குறித்து தலைவரை குறித்து பல தலைவர் இப்படி இருந்தாரா அப்படின்ற ஆச்சரியமூட்டும் தகவல்களும் அந்த வீடியோக்களில் அவர் சொல்லப்பட்டிருக்கிறார். சிறு பிள்ளையாக இருக்கும்போது எங்களுடைய சித்தப்பா எங்களுக்கு நிறைய விஷயங்களை விளையாட்டுக்காக செஞ்சிருக்கிறாரு. ஆனால் சமீப காலங்களில் அவர் வந்து எங்கள் கூட இல்லாமல் போயிடுச்சு, நாங்கள் அவருடைய கட்டாயத்தின் பேரில் தான் நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்ற தகவல்களையும் கொடுத்துருக்கிறார். குறிப்பாக dwaraka குறித்து அண்ணன் கார்த்திக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், தலைவரை குறித்து சுவாரஸ்யமான விஷயங்களை என்னென்ன பகிர்ந்திருக்கிறார் அப்படி பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ஏறக்குறைய 2 நாட்களுக்கு மேலே ஆகிருச்சு. ஏன்னா சென்னையில் மழை வெள்ளம் பாதிப்பால் பெரிய அளவில் நாங்கள் வீடியோ எடுக்க முடியாமல் சிரமப்பட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்த வீடியோவை என்னால் எடுக்க முடியுது. ஸோ மன்னிக்கணும், காலம் கருதி இந்த வீடியோ உங்ககிட்ட என்னால் கொண்டு வந்து சேர்க்குறேன். உடனடியாக அப்டேட் என்னால் கொடுக்க முடியல. நம்ம மழையினால் பயங்கர வெள்ளத்தினால சென்னை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருது. ஸோ அதனால் நம்மளும் சென்னையில் மாட்டிக்கொண்டதால் என்னால் தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல, மன்னிக்கணும். இனிமேல் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள. முதல்ல பிப்ரவரியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை, பிப்ரவரியில் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், ஆகஸ்டில் அக்கா மதிவதினி அவர்களுடைய அக்கா அவங்க சொன்ன அந்த ஒரு விடயம், உண்மையிலே அவங்க மதிவதினுடைய அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அவர்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி வந்த அத்தனை இஷ்யூக்களையுமே மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார், மனைவி அதாவது அந்நியார் மதிவதனி அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க, dwaraka அக்கா அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. இப்படி அடுக்கடுக்கான அடுத்தடுத்த கேள்விகளுக்கும் ஒரு சந்தேகமுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலே போய்கிட்டு இருந்த தருவாயில் தந்தி தொலைக்காட்சியில் அண்ணன் கார்த்திக் அவர்கள் ரொம்ப அமைதியாக ஒரு மணி நேரம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்ப நிதானமாக பதில் சொன்ன அந்த ஒரு தொலைக்காட்சி அந்த ஒரு வீடியோவை நம்ம பார்க்க முடிந்தது. பார்த்துவிட்டு அன்னைக்கே எடுக்கலாம்னு நினச்சேன். அன்றைக்கி வந்து என்னுடைய நேரமானு தெரியல, கரண்ட் போயிடுச்சு, என்னால் வீடியோ எடுக்க முடியல. அஃப்கோர்ஸ் என்னால் பயங்கர மழை காற்றுனால என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் ரொம்ப தடைபட்டு போயிடுச்சு. ஸோ இனி நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த சந்தேகங்களுக்கான முற்றுப்புள்ளியும் வைக்கக்கூடிய வீடியோவாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, உங்களுடைய சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் நீங்கள் எப்படிப்பட்ட அப்படிங்கிற கேள்விக்கு அவர் அழகாக சொல்கிறார். என்னுடைய சித்தப்பாவை நான் சிறுபுள்ளியாக இருக்கும்போது தான் பார்த்துருக்கிறேன். ஏன்னா அதுக்கு பிறகு அவருடைய கட்டாயத்தின் பேரில் நாங்கள் வந்து முதல்ல சேலத்துக்கும் அப்புறம் சேலத்துலேருந்து திருச்சிக்கும், திருச்சிலேருந்து அப்புறம் வெளிநாடு குடிபெயர்வதற்கும் எங்களுடைய சித்தப்பா வந்து வலியுறுத்தின் பேரில் தான் நாங்கள் போய்கிட்டோம். ஏன்னா போராட்ட வாழ்க்கையில் என்றைக்குமே நாங்கள் அவருக்கு இடையூறாக இருந்திருக்கக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எங்களை வந்து வெளிநாடுக்கு அனுப்பி வைத்தார். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், ஏன் தன்னுடைய அண்ணன் குடும்பத்தை அனுப்பி வைத்த மெதகு velupillai prabhakaran அவர்கள் ஏன் தான் குடும்பத்தை அனுப்பலை அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். அஃப்கோர்ஸ் எனக்கும் அந்த கேள்வி அந்த காணொலி பார்க்கும் பொழுது எனக்கு எழும்புனுச்சு. அடுத்த கட்டம் அவர் சொன்ன பதில், எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ போராளிகள் என்னை நம்பி இந்த போராட்டத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அவர்களை போன்று அவர்கள் குடும்பம் எப்படி களத்தில் நின்று களமாடிக்கிட்டு இருக்கோ அப்படி தான் என் குடும்பமும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் குடும்பத்தை மட்டும் நான் வந்து சொகுசு வாழ்க்கைக்கு அனுமதிக்க கூடாது. மாட்டை ஒரு பொழுதும் அது நடக்கவே நடக்காது. என்ன நடந்தாலும் களத்தில் நடக்கட்டும். இப்படி ஒரு தலைவனை பார்த்ததுண்டா? என்ன நடந்தாலும் களத்திலேயே நடக்கட்டும். ஆனால் ஒருபோதும் என்னுடைய பிள்ளைகளை நான் வெளியவோ, ஆனால் என்ன ஒன்றுனா, அக்கா மதிவதனி அவர்கள் இன்னொரு சில காட்சிகளில் பார்த்தேன், அகதி முகாம்களில் பிள்ளைகளோடு வாழ்ந்ததாக நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. அப்போது எவ்வளோ ஒரு துயரமான ஒரு போராட்ட வாழ்வியலில், ஆமாம், ஒரு போராளியை மணந்து கொண்டாங்க. அந்த போராட்டத்தின் போது பல இன்னல்களை கடந்து தான் வாழ்க்கை நடத்தியாகணும், பிள்ளைகளை வளர்த்தாகணும் என்ற கட்டாயத்தில் அண்ணன் சார்லஸ் அவர்களும் அக்கா dwaraka அவர்களும் பள்ளிக்கூடம் செல்வதற்கான வாய்ப்புகள் அங்கே கம்மின்றதுனால நேரடி வகுப்பு, அதாவது ஆசிரியர்கள் வீட்டிற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சக போராளியினுடைய பிள்ளைகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே சக மாணவர்களோடு பாடம் நடத்தி கற்பித்ததாக சொல்லப்படுது. அப்படி வளர்ந்தவங்க தான் அக்கா dwaraka அவர்களும் அண்ணன் சார்லஸ் ஆண்டனி அவர்களும். இப்படி அடுத்தடுத்த கேள்விகளுக்கு ரொம்ப அமைதியாக பதில் சொன்ன அவர் வந்து பிரபாகரன் அவர்களை குறித்து சில தகவல்களும் சொல்லியிருக்கிறார். ஒரு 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 விஷயம் சொல்கிறேன் பாருங்க. என்னன்னா, தலைவர் அவர்கள் உட்கார்ந்து பாத்திரம் வளர்க்கினதாக சொல்லப்படுது. பாத்திரம் வளர்க்குனாங்களா? அவருக்கு யார் தண்டனை கொடுத்தது? ஏன்னா அங்கே ஒரு தண்டனை இருக்குது, என்னென்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா பாத்திரம் கழுவணும் அப்படின்ற மாதிரி ஒரு தண்டனை இருக்குது. அதை அவர் வந்து அண்ணன் கார்த்திக் அவர்கள் தொலைக்காட்சியில் அந்த நெறியாளருக்கு முன்பாக சொல்லும்பொழுது நெறியாளரே வந்து அவருக்கு யார் வந்து இது கொடுத்தது, இது அந்த இது பனிஷ்மெண்ட் கொடுத்ததுன்னு கேட்கும் பொழுது அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்ட பனிஷ்மெண்ட் அவர் ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே ஏதோ ஒரு தப்பு சித்தப்பா பண்ணதுனால அவரே உட்காந்து ஒரு வாரம் வந்து பாத்திரம் உலக்கியதாக தகவல்கள் சொல்லப்படுது. எங்கேயாவது இந்த மாதிரி தலைவனை பார்த்ததுண்டா? தனக்கு தானே அந்த விதிகளை பின்பற்றக்கூடிய, ஒருவேளை விதிகளை மீறினால் தானே தன்னை தானே வந்து பனிஷ்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு தலைவன் எங்கேயாவது உண்டா? இப்போ வரைக்கும் அப்படிப்பட்ட தலைவனை பார்த்ததுண்டா? நான் பல தகவல்களை அண்ணன் கார்த்திக் அவர்கள் சொல்லும் பொழுது தான் தலைவர் வந்து இப்படியும் ஒரு போராட்ட களத்தில் ஒரு போராளியாக ஒரு தலைவனாக இப்படியும் செயல்பட்டாரு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் எல்லாருடைய அந்த போராளிகளுக்கு மாத தொகை மாதிரி ஏதோ கொடுப்பாங்க, அதுதான் தலைவனுடைய கணக்கிற்கும் எடுத்துக்கொள்ளப்படும் தொகையாக இருக்கும். அவர் ஒன்றும் ஒருத்தருக்கு 1000 கொடுத்துட்டு இவர் மட்டும் 5000 10,000 எடுத்துக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு 1000னா அதே தான் எனக்கும் அப்படின்ற ஒரு போக்கோட தான் வாழ்ந்துருக்கிறார். அப்போ தான் அவர் கேட்டார், ஒரு ஒரு நிதியமைச்சரே ஒரு நாட்டையே கட்டி எழுப்பியவருக்கா இப்படி ஒரு தொகை எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு கேட்கும்பொழுது, ஆமாம்மா எங்ககிட்ட சொன்ன விடயமும் கூட அதுதான். எப்படி இங்கே போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கு கொடுக்கக்கூடிய தொகை எவ்வளவோ அதே தான் எங்களுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குடும்பத்தையும் விட்டு கொடுக்கல, ஆனால் அதே நிலைமையில் என்னோட குடும்பம் என் கூட தான் இருக்கணும், போராளிகளோடு தான் இருக்கணும், அவர்கள் மட்டும் சொகுசு வாழ்க்கையால் என்னால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தலைவன் இப்படி உண்டா? ஆனால் அப்பேற்பட்ட தலைவனை வைத்து தான், அவர்களுடைய மகளை வைத்து தான் இங்கே பெரிய அளவில் அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, ஏன் வந்து உங்களுடைய குடும்பத்திற்கு அழைப்பு எதுவும் வரலையா, கொடுக்கப்படலையா? அக்கா dwaraka அவர்கள் முன் வந்ததாக சொல்லப்படக்கூடிய காட்சிகளில் ஏன் உங்களுக்கு தகவல் வரலைன்னு கேட்கும் பொழுது, தகவல் வரல, வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தியாக வந்த பொழுது நான் என்னுடைய தந்தைக்கும், அதாவது வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் நான் அனுப்பி வைத்தேன். அவர்கள் இதை பார்த்துட்டு ஷாக் ஆனாங்களே தவிர ஆச்சரியத்தில் விழுந்தாங்க. எப்போ என்னோட மகள் உயிரோடு இருக்கிறாளா, இப்போ என் தம்பி இருக்கிறானா, என்னோட தம்பி என்னுடைய மனைவி உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்றதான் கேள்வியை வைத்தாங்களே தவிர அவங்க இதை குறித்து எந்த ஒரு அரசியலும் எந்த இதுவுமே பேசலை. உயிரோடு இருந்தால் நாங்கள் சந்தோஷப்படுற மாதிரி வேறு யாருமே சந்தோஷப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது குறித்து அடுத்தடுத்த கேள்விகளுக்கு முன்வைக்கும் பொழுது dwaraka அவர்களுடைய கேள்விகளுக்கு வர்றார். dwaraka அவர்கள் சொல்லும்போது ஒரு முக்கிய சந்தேகத்தையும் கிளப்புறார். மாவீரர் நாள் என்பது ரொம்ப ரொம்ப புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு நாள். ஈழத்தில் ஈழ மக்களுக்காக போராட்டத்தை உயிர் தியாகம் செய்த போராளிகளுக்கு ஒரு புனித நாள். கண்ணுக்கு தெரியாத ஆட்களுக்கு கூட மாவீரர் நாள் அறிவித்தவர் நம்மளுடைய தலைவர் அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட மாவீரர் நாளில் அவங்க dwaraka அவர்கள் போராட்ட காலத்தில் ரத்தமும் செதையுமா நின்று போராடிய ஒரு கள போராளி, பெண் போராளி, பெண் புலி. அவங்க வரும்பொழுது முகத்தில் அவ்வளோ மேக்கப் பூச்சி, அந்த ஏதோ சொல்லுவாங்கல்ல மேக்கப் மாதிரி பளிச்சுன்னு வந்து காது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னா இன்னொரு தகவல் என்னென்னா, எவ்வளோ வயசு ஆனாலும் காது வந்து மாறாதுன்ற மாதிரி ஒரு தகவலும் வந்துச்சு. அந்த காதை மறைப்பதற்காக தான் தலைமுடியை விரித்து போட்டு விட்டு அவங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனமும் புண்படாதபடி ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்த விஷயத்தை அவர் வந்து கையாண்டிருக்கிறார். இதில் பல மக்களுக்கும் சந்தேகம் வருது. ஒரு புனித நாள் மாவீரர் நாள் என்பது புலிகளினுடைய புனித நாள். அந்த புனித நாளில் அக்கா துவாரகான்னு சொல்லிட்டு தன்னை தானே அறிமுகப்படுத்தி கொண்ட மித்துஜா என்ற ஒரு பெண்மணி தான் சொல்லப்படுது. ஆனால் அண்ணன் கார்த்திக் அவர்கள் அதை முன்வைக்கல. மித்துஜா என்ற பெண் வந்து இருந்தாங்க, இப்படி இருக்காங்கன்னு சொல்கிறத விட அண்ணன் கார்த்திக் வாயிலேருந்து அவங்க மித்துஜான்ற மாதிரி சொல்லப்படலை. ஆனால் வந்தது dwaraka என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்குது. என்னுடைய தங்கை வந்திருந்தால் முத முதல்ல எனக்கு தானே பேசியிருக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தின் பேரால் தான் நான் வந்து இங்கே வந்து பேசுகிறேன்ற மாதிரி தகவல் வந்துச்சு. அதை நான் எங்கள் ஐயாட்ட, அதாவது என்னுடைய அப்பாட்ட நான் கேட்கும் பொழுது எங்கள் அப்பாவே அப்படியா இப்படியா நடந்தது அப்படின்றத சாக்காகக்கூடிய ஒரு நிலைமை தான் அங்கே நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்போ முழுக்க முழுக்க இது வந்து வெறும் கட்டமைக்கப்பட்ட ஒரு பொய் அப்படின்றது அம்பலமாகிறது. கார்த்திக் அவர்களும் dwaraka அவர்களும் 2009 2008 காலகட்டங்களில் இறுதிப் போருக்கு முன்பு நிறைய விடயங்களும் நிறைய குடும்பத்தோடு தொடர்பும் நிறைய இருந்ததாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அவங்க டென்மார்க்கில் குடிபெயர்ந்ததாக சொல்லப்படும் பொழுது அப்போது என்றைக்குமே தன்னுடைய அண்ணன் குடும்பம், அதாவது வேலுப்பிள்ளை மனோகரன் குடும்பத்துக்கு மூலியமாக நானும் என்னுடைய குடும்பத்தும் என்னுடைய போராளிகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடவே கூடாது. ஏன்னா பண்ணலாம்ல, ஏன்னா அவங்கள பிடித்து கொண்டு வந்து போராட்டத்தை நிறுத்துறியா நான் கொல்லட்டுமா அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கலாம்ல. அதுக்கும் தலைவர் வந்து முன்பே, அதாவது ஒரு முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து தெளிவுபடுத்தி அந்த அரசியல் போராட்டத்தில் எப்படியாவது அந்த ஆயுத போராட்டத்தில் தன்னையும் சார்ந்து தன்னுடைய குடும்பத்தையும் இழந்துவிடக்கூடாது, தனக்காக தன்னுடைய குடும்பத்தை இழந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு போய் வந்து இங்கே வெளியே போயிருங்கன்னு சொன்னதாகவும் அண்ணன் சொல்கிறார். அப்போது ஒரு விதயம் கேட்டதாக சொல்லப்படுது. எங்களுக்கு இலங்கையை சுற்றி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது சித்தப்பான்னு சொல்லும்போது அவர் சொன்னாராம், என்னுடைய காலத்தில் போராட்டமாக போயிருச்சு, ஆனால் உங்களுடைய காலத்தில் நிச்சயமாக கட்டாயமாக சுதந்திரமாக நீங்கள் எல்லா இடங்களும் போகலாம். அதுக்கு நான் சித்தப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க, ஒரு நாளில் ஒரு நாள் இலங்கையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சுதந்திரமாக சுத்த தான் போகிறீங்க. இதுக்கு சித்தப்பாவும் சக போராளிகளும் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டாராம், என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலைமை, என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேறு வழி தெரியல, நான் என் மக்கள் படுற கஷ்டத்தையும் என்னால் பார்க்க முடியல. ஸோ நான் வந்து போராட்ட வாழ்க்கைக்கு வர மாதிரி இது இருக்குது. ஏன்னா 14 வயசுலேயே அவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறிட்டாராம். அப்பா அம்மான்னு சொல்லிட்டு யாரையுமே தொடர்பு இல்லாமல் 14 வயசுலேயே வெளியேறி அங்கிருந்து தொடங்கப்பட்ட இந்த போராட்ட வாழ்க்கையில் இன்னைக்கு அவருடைய போராட்டத்தினுடைய ஒரு விளைவாக ஒரு கொச்சைப்படுத்தும் விதமாக இன்னைக்கு முன் வந்தவர் தான் அக்கா துவாரகான்னு சொல்லிட்டு ஒருத்தர். உண்மையே அவங்க dwaraka தானா அப்படின்றதும் இன்னும் சந்தேகம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அண்ணன் கார்த்திக் அவர்கள் பல செய்திகளையும் பல தகவல்களையும் நமக்கு நம்ம முன்பாக தந்தி தொலைக்காட்சியில் கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேரும் அந்த வீடியோவை போய் பாருங்கள். நிறைய விஷயங்களும் நிறைய கேள்விகளுக்கான பதிலும் நிறைய மறைமுக விடைகளும் அந்த வீடியோக்களுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது நான் நம்புகிறேன். நான் இது 2 நாட்களுக்கு முன்னாடியே வந்திருக்கணும், மன்னிக்கணும். என்னால் மழையின் காரணமாக தான் எடுக்க முடியல. நான் முன்பே நான் போட்டிருக்கணும், என்னுடைய தவறு தான், நான் திருத்திக்கிறேன். ஆனால் அண்ணன் கார்த்திக் அவர்கள் அடுத்தடுத்த கேள்விகளுக்கும் என்றைக்குமே வந்து அதிபர் ஆகணும் அப்படின்ற கனவு வேலுப்பிள்ளை மேதகு velupillai prabhakaran அவர்களுக்கு இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நிறைய இல்லை திரும்பவும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தப்பட, என்ன சொல்கிறீங்க உங்கள் சித்தப்பாவுக்கு அப்படி இல்லையா, என்னங்க ஒரு நாட்டை கட்டி ஆண்டவர். அவர் சொன்னார், என்னைக்காவது நான் வந்து ஒரு வேளை ஈழம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் இந்த நாட்டை கொடுத்துட்டு நான் நிம்மதியாக போய் என்னுடைய போராளிகள், அதாவது இந்த தாய் தகப்பனை இழந்து இப்படி தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நேரத்தை செலவழிக்கணும், என்னுடைய குடும்பத்தோடு நான் நேரத்தை செலவழிக்கணும்ன்றதான் மேதகு velupillai prabhakaran அவர்களுடைய பெரிய கனவாக இருந்ததாக சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்லும்போது எங்கள் சித்தப்பா எங்களை அடிக்கடி நல்லா படிங்க நல்லா படிங்க நல்லா படிங்கன்னு தான் சொல்லுவார். இன்றைக்கி நான் வந்து இங்கிலீஷ் ஆசிரியர், அதாவது ஆங்கில ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். நல்லா படிங்கன்னு சொன்னதுக்கான காரணமும் கூட அதுதான். நான் படித்தவங்க கையில் நாட்டை ஒப்படைச்சிட்டு இன்னும் நாட்டை எப்படி முன்னாடி கொண்டு போகலான்றதை யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டை விட்டுட்டு தாய் தகப்பன் இழந்த பிள்ளைகளோடும் என்னுடைய குடும்பத்தோடும் நாட்களை செலவு பண்ணி இறுதி நாட்களில் இப்படி நான் கழிக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்கள் சித்தப்பா ஆசைப்பட்டார். ஆனால் அதுக்கு எதுவுமே வாய்ப்பும் கிடைக்கல. இறுதியாக துவாரகாவை எப்போ பார்த்தீங்கன்ற கேள்விக்கு 2009 இறுதி யுத்தத்திற்கு முன்பாக நான் பார்த்தேன். அதுக்கு பிறகு அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, நாங்களும் 14 வருடம் காத்து கொண்டே இருக்கிறோம். இப்பயாவது ஒரு செய்தி வந்துடாதா, இறந்துட்டாங்க இல்லை என்ன இன்னொரு கேள்வி, மாவீரர் நாள் புகைப்படத்தில் ஏன் மேதகு velupillai prabhakaran அவர்களும் அந்நியர் மதிவதனி அவர்களும் அண்ணன் சார்லஸ் ஆண்டனி அவர்களும் அக்கா dwaraka அவர்களுடைய புகைப்படம் அதில் இடம்பெறலை? அப்போ இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அதில் இறந்துருந்தாங்க அப்படின்னா அதில் செவ்வணக்கம் செஞ்சுருப்பாங்களே, ஏன் பண்ணலை அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. பாலகன் பாலச்சந்திரன் அவர்கள் அப்பாவியாக படுகொலை செய்யப்பட்டது நம்ம கண்முன்னே தோன்றிய ஒரு காட்சி, அதையுமே முன்வைக்கப்படுது. எப்படி அங்கே கையில் போய் அகப்பட்டான் என் தம்பின்னு தெரியல, நான் அதை குறித்து அதிகமாக பேச விரும்பலை, விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிய காட்சிகளும் வருது. ஆனால் இறுதியில் dwaraka அவர்கள் இல்லை, சந்தேகத்திற்குரிய ஒரு விதமாக இருக்குது, அரசியல் செய்ய போகிறாங்களா அப்படின்ற கேள்விக்கு இல்லை, நான் அதை பற்றி பேச விரும்பலை, யாரையுமே காயப்படுத்தணும்னு நினைக்கல, ஒரு அறவழியில் எல்லாரும் மனதும் புண்படாதபடி பதில் சொன்ன ஒரு நல்ல மனிதராக கார்த்திக் அவர்கள் தென்பட்டார். எப்படி பாருங்கள், தலைவருடைய குடும்பமும் சரி, தலைவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சரி எப்படி இருக்கிறாங்கன்றது அந்த ஒரு கார்த்திக் அவர்களுடைய வீடியோவே சாட்சியாக இருக்குது. இறுதியாக dwaraka அவர்கள் இருக்கிறார்கள் என்ன இல்லை, சந்தேகத்திற்கிடமாக இருக்குது. எங்களோடு நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறோம், ஆனால் தொடர்பு கொள்ள முடியலை. நிச்சயமாக அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். துவாரகாவினுடைய சந்தேகத்திற்கு கார்த்திக் அண்ணன் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்தாரா இல்லையான்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு உங்களுடைய உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.